ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய விடியலை எதை நோக்கி பயணிக்கணுன்றதுக்கு ஒரு புது உத்வேகமான ஒரு வாசம் கூட சொல்லாங்க. இன்றைய நாள் எல்லோருக்கும் ஆனந்தமான நாள் அப்படின்னு சொன்னால் அவங்கவுங்க எதை ஆனந்தம்னு எடுத்துக்கிறாங்க. இந்த உள்ளுலக வாழ்க்கையில் தனக்கு ஏற்படுற மாற்றங்களில் ஏற்படுற துன்பங்களை தான் இவங்க எல்லாரும் இந்த நெருடலாக நினச்சிக்கிட்டு அதனோடு உழன்றும் பிறண்டும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நாம நமக்குள்ளே ஏற்படுற ஒரு ஆனந்த நிலை மாற்றத்துக்கு எந்த ஒரு விளக்கத்தை கொடுத்தாலும் அதற்கான பெரும்பான்மை தத்துவத்தை யாருமே பெருமையாக எடுத்துக்கிறது இல்லைங்க. உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றம் உங்களுக்குள் எப்படி ஏற்படுகின்றது, அது ஏற்படும் தன்மையின் விகிதம் எதனால் ஊட்டப்படுகின்றது, ஊட்டும் தன்மைக்குள் இருந்து உங்களை ஊக்குவிப்பது யார், ஊக்குவிக்கும் தன்மையை உங்களுள் இருந்தே நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்குள் ஏற்படும் ஆனந்தம் நீங்கள் தான் அதற்கான பெருமையான தகுதியை கொடுக்க போறீங்கிறத புரிஞ்சுக்கலாங்க. ஒரு நாளைக்கு ஒன்பது சிறுவர்களோடு சென்ற ஒரு நாடாருக்கு தனக்குள்ளே இருக்கிற மாற்றத்தை எப்படி அறியணும்னு நினைக்கிறதுக்காக ஒவ்வொரு சிறுவர்களிடையும் ஒரு சிறு கல்லை கொடுத்து வச்சாராங்க. ஒவ்வொரு சிறுவர்களும் அந்த கல்லை எடுத்து ஒவ்வொரு முறையாக அவங்களுக்குள்ளேயே தன்னுடைய முறைப்படுத்தி பார்த்தாங்களாங்க. அப்படி முறைப்படுத்தி பார்த்ததில் ஒரு சிறுவனுக்கு அந்த கல்லை தன்னுடைய பாக்கெட்லேயே வச்சுக்கணும்னு தோணிச்சாங்க. மற்றொரு சிறுவனும் அந்த கல்லை எடுத்து ஒவ்வொரு இடமா எரிஞ்சுக்கிட்டே வந்தானாங்க. இப்படி ஒவ்வொரு சிறுவரும் ஒவ்வொரு கல்லையும் தனக்குள் எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கு தானே அதை பயன்படுத்தி பார்க்க அவர்களுக்குள் ஏற்பட்ட மாற்றத்தை வைத்து அந்த முழுமையான தத்துவத்தை எப்படி உணரணும்னு நினைச்சாரோ அந்த பெரியவருக்கு ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சுதாங்க. யாருமே எப்படி அதனை பயன்படுத்த வேண்டும்ங்கிறதுக்கு அந்த சிறுவர்கள் தான் ஒரு மாநிலனா தனக்குள் ஏற்படுற மாற்றத்திற்கு அந்த கல் எப்படி இருக்கின்றதோ அப்படியே இருக்காமல் அது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுதுதான் அவர்களுக்குள்ளேயும் ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்துதுன்னு புரிஞ்சுக்கிட்டாராங்க. அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்படும் மாற்றம் தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்கிற எண்ணத்தின் விகுதியாக இருக்கட்டும்னு ஆசைப்பட வச்சாராங்க. அன்றிலிருந்து தான் இவர்கள் அனைவருக்குமே தன் எண்ணத்தை ஒவ்வொரு நாளும் ஒரே பாகுபாடில் இல்லாது மாறுபட்ட பாகுபாட்டில் இன்பம் துன்பம் சுழற்சி அழற்சி என்ற மாறுபாடுகளில் கொடுக்கும் பொழுது இவர்கள் எப்படி ஏற்றுக்கொண்டாலும் அதனுடைய தன்மையின் விளிம்பில் இவர்கள் எப்படி அதனை ஏற்றுக்கொள்ளும் தன்மைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்கிறார்களோ அப்பொழுதே அவர்களுக்குள் இன்பம் பெருகட்டும்னு சொல்லி அந்த ஆயத்த நிலைக்கு தானும் உட்படுத்தி கொண்டாராங்க. அவர்தாங்க எல்லோருக்கும் ஏற்பட வேண்டிய ஞானத்தை பரம்பொருள் என்ற பெயரோடு தன்னுள்ளே உழற்றி கொடுத்து தானும் இன்புற்று தானும் துன்புறும் காரியமாய் இருந்து மாயனாய் மறைபொருளாய் தன்னுள்ளே ஒளிந்து கொண்டு தன்னை இயக்கும் சக்தியாய் இன்று வரை இயக்குவோராய் இருக்கின்றாராங்க. அவர் பெயர் இன்றும் பல ஏடுகளில் குறிப்பிட்டாலும் உங்களால் அதை கண்டுபிடியுங்கள், நீங்களே அவராய் மாறிவிடுவீர்களாக. அனைவருக்கும் குருவடி சரணங்க.